இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து நமக்கு ரட்சிப்பை பெற்றுக் கொடுத்தார். சாத்தானை ஜெயித்திருக்கிறார், சாவை ஜெயித்திருக்கிறார். அவர் மரணத்தின் மூலம் நமக்கு ரட்சிப்பை பெற்றுக் கொடுத்து சாத்தானையும் ஜெயித்திருக்கிறார். இதுதான் நம்ம புரிதல் இல்லையா? இப்போ ஒரு பையன் கேட்டால் அவர் சிலுவையில் சாத்தானை ஜெயிச்சிட்டார்னு சொன்னா, இப்போ நமக்கு சாத்தான் இருக்கக்கூடாது, இவன் யாரு? அந்த சாத்தானுடைய வாரிசா, இல்லை அவர் ஜெயிக்காம கொஞ்சம் பேலன்ஸ் வச்சுட்டாரா? ஒரு நல்ல கேள்வி இல்லையா? நீங்க இந்த பூனை பார்த்துருக்கீங்கல்ல, பூனை எதை பிடிக்கும்? எலியை பிடிக்கும். ரெண்டு பேர் விரோதமாக இருந்தாலும் நம்ம என்ன சொல்லுவோம்? எலியும் பூனையும் மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த பிறந்த பூனைக்குட்டி இருக்கே, அது எலியை பார்த்தே பயப்படும். ஏன்னா அப்போதான் பிறந்திருக்கு, பெருச்சாளி பெருசாக இருக்குன்னு பயப்படும். அப்போ என்ன பண்ணுமா, அது போ பயப்படுமா. அப்போ அது தாய் பூனை பார்க்குமா, என்னடா நம்ம குட்டி பூனை எலியை பிடிக்கவே பயப்படுது, எலியை பிடிக்காட்டி இது பூனையா இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லையன்ட்டு அது என்ன பண்ணுமா, அதுவா ஒரு எலியை பிடிச்சி அடிச்சு குத்துயிரும் கொலையுருமா அந்த குட்டி பூனை கிட்ட போடுமா. அப்போ இதை அப்படி தொட்டு பார்க்கும், அதால ஓட முடியாது. அப்படி தொட்டு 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 பார்த்து அது ஓட முடியல அப்படி, ஏன்னா அது குத்துயிரும் கொலையுருமா இருக்குது, அப்படியே இதுக்கு வேட்டையாடுற தைரியம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போல இயேசு கிறிஸ்து சாத்தானை ஜெயிச்சிட்டார் தான். இன்னைக்கு இருக்கிற சாத்தான் யாருன்னா, ஏற்கனவே சிலுவையில அடித்து குட்டுயிரும் கொலையுருமா நமக்கு முன்னால போட்டிருக்கிற சாத்தான். எதுக்கு? நமக்கும் சாத்தானை ஜெயிக்கிற அனுபவம் வரணுங்கிறதுக்காக. ஆக இனிமே உங்களுக்கு சாத்தான் வந்து அவன்கிட்ட சொல்லுங்க, டேய் ஏற்கனவே சிலுவையில் உன்னை குத்துயிருமா கொலையுருமா அரைஞ்சிட்டார், அவரு உன்னை ஜெயிச்சிட்டார், அது இப்போ வந்து நானும் உன்னை ஜெயிக்கிற அனுபவம் வரணுன்றதுக்காக எனக்கு முன்னால போட்டிருக்காரு. இந்த சாத்தானை ஜெயிப்பது நமக்கு ஈஸி. ஏற்கனவே சாத்தானை ஜெயிக்கிற டெமான்ஸ்ட்ரேஷனை செஞ்சு காட்டிட்டு போயிட்டார். கடவுளால் அடித்து குத்துயிரும் கொலையுருமா உனக்கு முன்னால் போட்டிருக்கார். ஒவ்வொரு நாளும் உனக்கும் சாத்தானை ஜெயிக்கிற அனுபவம் இருக்கும். சாத்தானை ஜெயிக்கிற அனுபவம் தான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை, கிறிஸ்தவ அனுபவம் என்கிற சிந்தனையோடு இந்த நாளை தொடங்கும்.